நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து போன வீடியோவினுடைய தொடர்ச்சி தான். போன நாட்டு மாட்டினுடைய வீடியோ பார்த்தீங்க இல்லையா? நாட்டு மாட்டு சாணத்தில் வந்து உரங்கள் தயாரிக்கிறாங்க. அந்த உரங்கள் எல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, என்னெல்லாம் இங்கே தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி உரங்கள் தயாரிக்கிறது வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம்தான். இதை வந்து எப்படி ப்ராசஸிங் பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியாது அதிகமாக. சம்பத்குமார் அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மில் வந்து எப்படி அவங்க உரம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இயற்கை உரம் தயாரிக்கிறீங்க அப்படிங்கன்னா, ஒரு இயற்கை சார்ந்த விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நமக்கு அறிமுகமான அண்ணன் தான். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம பேரை சொல்லியிருங்கண்ணா.
நான் சம்பத்குமாருங்க. இது ஜக்கார்பாளையங்கிற கிராமம், பொள்ளாச்சிக்கு பக்கத்தில். பிரகதி இயற்கை வேளாண் பண்ணைன்னு சொல்லி கடந்த பன்னெண்டு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரேங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் பராமரிப்பு பற்றி நம்ம பார்த்துருந்தோம். நாற்பது நாட்டு மாடுகள் வச்சுருந்தாரு. அதை பற்றின ஃபுல் பராமரிப்பும் பார்த்துருந்தீங்க. நீங்கள் அதை பார்க்காதவங்க இந்த வீடியோவிலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் வந்து எப்படி உரங்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். நம்ம அண்ணன் வந்து உங்களுக்கு விரிவாக சொல்லுவார்.
உரம் தயாரிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த காங்கிரீட் தளம் வேணும்.
சரிங்க.
மண் தரையில், ஆமாம்மா, மண் தரையில் வந்து ஏன்னா நம்ம கோமியம் கலெக்ட் பண்ண முடியாது.
காங்கிரீட் தளம் வேணும். சரி சரிங்க. சரிங்க.
சாணம் எடுத்துக்கலாம், கோமியம் கலெக்ட் பண்ண முடியாது.
ஓ ஓ கோமியம் கலெக்ட் பண்ண முடியாது.
ஸோ இந்த மாதிரி ஒரு காங்கிரீட் தளம் போட்டு இந்த மாதிரி ஒரு காடி மாதிரி எடுத்து விட்டுருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ஸோ அந்த கோமியமெல்லாம் கீழே போய் கீழே ஒரு ஆறு இன்ச்சு பைப்பு கொடுத்துருக்குறோம், பிவிசி பைப்பு இதுக்கு அடியில்.
ஆஹா. கீழே இதுக்கு அடியில். சரி சரிங்க.
அதில் கலெக்ட் ஆகி வெளியில் இருக்கிற ஒரு தொட்டிக்கு போயிடும். ஜீவாமிர்தம் தயாரிக்கிற கோமியம் தனியாக வேணும்.
சரிங்க.
அப்போ கோமியம் தனியாக கலெக்ட் பண்ணிக்குவோம். அமிர்த கரைசலுக்கு அப்படி தேவையில்லை, எல்லாம் வாஷ் பண்ணி விட்டோம்னா அந்த வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து அது தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்திடுறோம்.
தேவை. ஓ சரிங்க
மற்ற அந்த சாணத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் ஒரு பாட்டை மண்புழு உரமாக பண்ணிடுறோம்.
சரிங்க. இப்போ இந்த பைப்பில் போகிறது பார்க்கலாமே, எங்கே போய் என்ன?
பார்க்கலாம்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு இந்த தொட்டி வந்து இது கோமியம் கலெக்ட் ஆகிற தொட்டி.
கோமியம் மட்டும் கலெக்ட் ஆகுமா?
கோமியம் மட்டும் கலெக்ட் ஆகுது. அதாவது இங்கே கீழே ஒரு பைப் வருது, அதை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா கோமியம் மட்டும் கலெக்ட் ஆகிட்டு இருக்கு.
சரிங்க. கலெக்ட் ஆகிட்டு நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம்.
இது நம்ம வாஷ் பண்ண தண்ணி ஊற்ற மாட்டோம், கோமியம் மட்டும் கலெக்ட் ஆகும்.
தண்ணி ஊற்றாமல் கோமியம் மட்டும் இதில் வரும். ஓஹோ.
இந்த வால்வு ஓப்பன் பண்ணி விட்டோம்னா, கழுவும் போது இந்த வால்வு ஓப்பன் பண்ணி விட்டோம்னா இது எல்லாமே இந்த ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டுக்கு போயிடும்.
இந்த வாழ் கலெக்ட் இந்த இதில் வந்துடும்.
இந்த தொட்டியில் கழுவுனத்தை கோமியம் எல்லாமே இங்கே வந்துடும்.
கழுகுன தண்ணி, சாணம், கோமியம் எல்லாமே இங்கே வந்துடும்.
இது எங்கன்னா இந்த ஷெட்டுலேருந்து வருது. வெளியில் இங்கே ஒரு ஷெட்டு இருக்குல்ல, இந்த ஷெட்டில் இருந்தும் அதனோட வேஸ்ட்டும் இங்கே வரும்.
இந்த ஷெட்லேருந்து வரும். இதோட வேஸ்ட்டும் வரும்.
எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ளே வரும்.
எல்லா வேஸ்ட்டும் இதுக்குள்ளே வந்துடும். கழுகி விட்டு சாணம், கோமியம், தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும்.
ஆமாம், எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த ஃபஸ்ட்டு தொட்டிக்கு வருது.
சரிங்க.
இதிலிருந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு ஸ்லரி டேங்க்குக்கு நம்ம கொண்டு போயிடுறோம். இதுலேருந்து கீழே பைப்பு போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு ஆறு இன்ச்சு பைப்பில் தொட்டிக்கு பெரிய தொட்டிக்கு கொண்டு வந்துடுறோம். எல்லாமே மிக்ஸ் ஆகி இதுக்கு வந்துடும்.
சரி சரிங்க.
அது ஜஸ்ட் ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டு.
ஆஹா.
இது சப்போஸ் ஓவர்ஃப்ளோ ஆகுது, இது நிறையுதுன்னா மறுபடியும் அந்த இடத்துல ஒரு அவுட்புட் கொடுத்துருக்குறோம், எலிவேட் பண்ணி அந்த ஹைட்டில் போயிட்டு நேராக தோப்புக்குள்ளே போயிடும்.
சரிங்கண்ணா. ஓஹோ.
சப்போஸ் மா டேரெக்டாக அப்படியே போயிடும்.
அப்படி டைரெக்டாக அப்படியே போயிடும்.
மழை காலங்கள்ல அந்த மாதிரி நிறைய தண்ணி சேர்ந்துச்சு அந்த மாதிரினா அப்படியே போயிடும்.
சரி சரி. ஆஹா. சரி.
இதுலேருந்து தான் நம்ம அமிர்த கரைசல் தயாரிச்சுக்கிறோம்.
தயாரிக்கிறோம். ஓ ஓ
இதுலேருந்து அமிர்த கரைசல் தயாரிச்சுக்கிறோம். ஒரு அஜிடேட்டருங்க, இந்த ஃபேன் மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கரைக்கிறோம்.
சரிங்க. ஆஹா.
கரைச்சிட்டு அது அந்த உள்ளே வந்து ஒரு ஸ்லரி பம்ப் இருக்குது. அந்த பைப் உள்ளே போய் அதில் ஒரு ஸ்லரி பம்ப் இருக்குது, ஒன்றரை ஹெச்பி ஸ்லரி பம்ப் இருக்குது.
சரிங்க. ஓஹோ. ஓஹோ. சரிங்க.
அது வழியாக பம்ப் பண்ணி அந்த சாலிட் லிக்விட் செப்பரேட்டர் மிஷினுக்கு கொடுக்குறோம்.
சரி. இந்த மிஷின்
இந்த மிஷினுக்கு கொடுக்குறோம்.
பைப் வழியாகவே போயிடும்.
ஆமாம், பைப் வழியாக கீழ் பைப் வழியாக போய் இருக்கும்.
போயிடும். ஓ.
இதில் வந்து இந்த மிஷின் என்ன பண்ணுதுன்னா சாணி பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த சக்கை தனியாக பால் தனியாக பிரிச்சிடுது.
புளிஞ்ச
இது வந்து பார்த்திங்கன்னா சாணி பிழிஞ்சு எடுத்தது போனது பவுடர்.
ஓ ஓ ஓ தண்ணி. சரிங்க. சாணி புளிஞ்சது.
இதில் ஒன்றும் உங்களுக்கு மாய்ச்சர் இது ரொம்ப மினிமமாக தான் இருக்கும்.
சரி சரி சரி.
இந்த சக்கை மட்டும் வந்துருச்சு.
ஆஹா.
ஏன் அதை பிரித்து எடுக்கிறோம்னா நம்ம சொட்டு நீரில் கொடுக்குறக்கு பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த பால்னால் தண்ணி கூட ஈஸியாக கலந்து கொடுத்துடலாம்.
சரி. சரிங்க.
இது போனால் அடைச்சிக்கும்.
கலந்துக்கலாம். ஆஹா.
இந்த சக்கை வந்து இந்த சைடு வந்துடும்.
சரிங்க.
பால் வந்து நம்ம பெரிய பயோடைஜஸ்டர்னு சொல்லி அந்த பெரிய டேங்க்குக்கு கொண்டு போயிடுறோம்.
ஓ, அதுக்கு போயிடும்.
அந்த பைப் வழியாகவே வந்து அங்கே கொண்டு போயிடுறோம்.
சரிங்க.
இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி டயா, நாலரை அடி ஹைட்டு, அப்ராக்சிமேட்டாக ஒரு நாற்பதாயிரம் லிட்டரு ஸ்டோர் பண்ணலாம் இதில்.
இதில் நாற்பதாயிரம் லிட்டர் இருக்கும். ஓகே ஓகேங்க.
ஆமாம், இந்த தண்ணி இங்கே வந்துட்டு இதில் வந்து நம்மளுக்கு சர்க்கரை, மாவு, பழ வேஸ்ட்டுகள், அப்புறம் சில பாக்டீரியாஸு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம் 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 ஆ. சரிங்க. இதுக்கு இவ்வளவு அளவு அப்படின்னு எல்லாம் இருக்குங்களா?
இருக்குது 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 அது வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஆ ஆ.
இப்போ இந்த இவ்வளோ சாணம் போகுதுன்னா இவ்வளோ கொடுக்கணும் வார வாரம் அப்படின்னு சொல்லி.
சரி. ஓ ஓ. சரி.
இந்த ஒயிட்டாக இருக்கிறது எல்லாம் பாக்டீரியாஸ், இதெல்லாம் நல்லா நொதிச்சு நிற்கிது.
பாக்டீரியாஸ். ஓகே ஓகே. சரி சரி சரிங்க. ஆ.
இதெல்லாம் நொதிச்சு நிற்கிது. இது நம்ம இதுக்குள்ளேயே ஒரு ப்ரைமரி ஃபில்டர் செட் பண்ணிக்கிறோம். பைப் வழியாக வந்து செட் பண்ணிக்கிறோம்.
சரிங்க. ஆஹா. ம்.
அப்போ இதில் ஒரு அங்கேருந்து வர்றது ஐநூறு மைக்ரான் வரும்.
சரிங்க.
இங்கே ஒரு முந்நூறு மைக்ரான் ஃபில்டர் ஆகி இன்னொரு தொட்டிக்கு அங்கே போயிடும்.
ஆஹா. போயிடும்.
இதுலேயும் மீத்தேன் டெவலப் ஆகும்.
சரி சரிங்க. ஆஹா.
அதுக்கு பதிலாக இந்த ஏர் லைன் கொடுத்துருக்குறோம்.
சரி சரிங்க.
இந்த இது வழியாக ஏர் கொடுப்போம்.
இந்த பைப் ஏர் ஆ உள்ளே உள்ளே போகிறதுக்கு.
ஏர் ஆக்சிஜன் உள்ளே கொடுப்போம்.
ஓகே.
அப்போ அந்த ஆக்சிஜன் போச்சுன்னா அந்த மீத்தேன் ரிலீஸ் நல்லா நம்மளுக்கு நொதிக்கும்.
பண்ணி விட்ருவோம். சரி.
அந்த மீத்தேனையும் வந்து நம்ம நல்லா பயன்படுத்தணும்னா அந்த பயோகேஸ் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ, பயோகேஸ். ஓகே ஓகே.
ஆமாம், அதனோட ஸ்லரி இந்த டேங்க்குக்கு தான் வரும். அதுலேருந்து வேஸ்ட்டாக வர ஸ்லரி இங்கே தான் வரும். பட் அதுலேருந்து வர்றதில் வந்து சுத்தமாக மீத்தேனே இருக்காது.
சரி சரி. இப்போ இதிலிருந்து கேஸ் எதில் ஃபார்ம் ஆகி வருதுங்க?
இது கேஸுக்கு வந்து நம்ம தனியாக சாணி கொடுக்கணும்.
தனியாக கொடுக்கணும். ஓகே.
தனியாக ஒரு நாற்பது கிலோ கொடுக்கணும்.
சரி சரி
அது வந்து கேஸ் வந்து மேலே ஃபார்ம் ஆகும்.
சரி.
அதனோட செமி சாலிடு வந்து இப்போது இதுக்கு கீழே இருக்கும்.
ம் ம் ம்.
இது ஃபுல்லாக கேஸு, இது ஃபுல்லாக லிக்விட் இருக்கும்.
இது ஃபுல்லாக கேஸ் இருக்குது. சரி. இதில் ரெண்டு செக்ஷனாக இருக்குது அதுக்குள்ள?
ஆமாம், ரெண்டு செக்ஷன் அல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் மேலே வந்துடும், லிக்விடு கீழே போயிடும்.
இல்லை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக கேஸ் லிக்விட் மட்டும் அடியில் இருக்கும். Okay okay.
இப்போ இது வந்து நம்ம இங்கே இருக்கிற லேபர்ஸ்க்கு அப்படியே கொடுத்துட்றோம்.
ஓ ஓ ஓ
இதில் அங்கே சாணி இன்புட் கொடுக்க கொடுக்க இந்த அவுட்புட் வந்து அதே டேங்க்கில் கொண்டு போய் விட்டுறோம்.
ஓ
பட் இந்த அவுட்புட்டில் என்னென்னா மீத்தேன் சுத்தமாக இருக்காது.
சரிங்க. இருக்காது. ஆ
அதனால் சீக்கிரமாக இது வந்து நம்ம மாற்றிடலாம். ஏன்னா மீத்தேன் இல்லாதனால நம்ம சீக்கிரமாக உரமாக மாற்றிடலாம்.
மாற்றிடலாம். சரி. ஓஹோ.
பட் நம்ம அவ்வளவும் கேஸாக எடுத்து நம்ம உபயோகம் இல்லை, அதனால் வீட்டுக்கு அளவாக யூஸ் பண்ணிக்கிறோம்.
கேஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் இது?
மீதி வ இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்றரை சிலிண்டர் அளவுக்கு ப்ரொடியூஸ் ஆகும்.
இதில் ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு?
இதில் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம இப்போ வீட்டுக்கு சிலிண்டர் வச்சுருக்கிறோம்ல பதினாலரை கிலோ அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபது கிலோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலிக்கு சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. ஆஹா. அந்த அளவுக்கு ஆகும் ஒரு மாதம். கரெக்டாக இருக்கும். ஓ ஓ
ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு சரியாக இருக்குது.
சரியாக இருக்கும். இப்போ இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, இதை தான் யூஸ் பண்ணுறாங்க, இதை தான் யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க.
சரி சரி.
இது வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ட்ரம் எல்லாம் போட்டு குழியெல்லாம் தோண்டி அந்த மாதிரி இருந்துச்சு.
ட்ரம். ஆமாம் ஆமாம். புளியெல்லாம் இருந்துச்சு.
இப்போ இது வந்து ஒரு சிம்பிளான மாடல், சும்மா ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்மில் இந்த பேக் எடுத்து வச்சு நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
உரத்தை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி மறுபடியும் ஒரு ப்ரெஷர் பம்ப் வச்சு அங்கே கிணத்துக்கிட்ட நம்ம டெலிவரி பைப் வெளியே வர இடத்துல கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணிடுறோம்.
சரிங்க. ஓஹோ.
அப்போ நம்ம எப்போல்லாம் தண்ணி போகுதோ அப்போல்லாம் உரம் கலந்து போகும்.
சரிங்க.
இது ஃபஸ்ட்டு டைம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தோரு நாள் ஆகும்.
இருபத்தி ஒரு நாள்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம ஒரு பத்தாயிரம் லிட்ரு டாப் அப் பண்ணுவோம். டெய்லி ஒரு பத்தாயிரம் லிட்ரு எடுத்துருவோம்.
எடுத்துக்கலாம். ஓஹோ.
ஏன்னா இது வந்து மூணு அடி ஹைட்டுக்கு மேலே தான் அவுட்புட்டே இருக்குது, கீழே இருக்கிறது அப்படியே இருக்கும்.
சரி சரி சரி. அப்படியே இருக்கும்.
ஏன்னா முழுசாக எடுத்துட்டோம்னா மறுபடியும் புதுசாக நொதிக்கிறதுக்கு இருபத்தோரு நாள் ஆயிரும்.
இருபத்தொரு நாள்.
அதனால் என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் நிறுத்திடுறோம். செவன்ட்டி பர்சன்ட் கூட தேர்ட்டி பர்சன்ட் ஆட் பண்ணுறோம். அப்போ சீக்கிரமாக நொதிச்சிடும்.
ஓ ஓ ஓ ஓ
அதை மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கிறோம், டெய்லியுமே எடுத்துக்கிறோம்.
டெய்லியுமே எடுத்துக்கலாம். ஓகே.
ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி சாணம் நம்மக்கிட்ட இருக்குது ஒரு ஐம்பது லோடு இல்லை ஒரு நூறு லோடு இருக்குதுனாலுமே அந்த சாணத்தை டிராக்டர் வச்சு ஆள் வச்சு கொண்டு போய் போடுறதுக்கு இன்றைக்கி லோடுக்கு மூவாயிரரூவா கேட்குறாங்க.
சரி. மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அப்படின்னா சாணத்தை கொண்டு போய் போடுறதுக்கே மூணு லட்ச ரூபா ஆகி போயிடும்.
சரி சரி.
அவ்வளோ காஸ்ட். இது என்னென்னா லிக்விட் பண்ணிடுறோம்.
சரி.
லிக்விட் பண்ணிட்டோம்னா தண்ணியில் கொடுக்கறது ரொம்ப ஈஸி, அது தண்ணி கூட கலந்து போயிடும்.
ஈஸி.
நம்ம போய் ஒவ்வொரு மரத்துக்கிட்டையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ப்ளஸ் இது வந்து நம்ம டெய்லியும் போகும்போது மரங்களும் ஆரோக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமாக இருக்கும்.
சாணம்னா நம்ம ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் கொண்டு போய் போடுவோம்.
சரி சரி.
மக்க வச்சு கொண்டு போய் போடும்போது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போடுறாங்க, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போடுறாங்க, அது ரொம்ப லேட் ஆகும்.
ஆ
இது வந்து டெய்லியும் போயிருங்க.
சரி. இப்போ வந்து அமிர்த கரைசல், இது அமிர்த கரைசலில் என்னெல்லாம் போடுவோன்னு இன்னொரு வாட்டி சொல்லிடலாமாண்ணா?
ஆமாங்க, அமிர்த கரைசலுக்கு வந்துங்க அந்த சாணம் கோமியம்.
ம் ம் கோமியம் பால் மட்டும்.
இப்போ சாணத்தை புழிஞ்சு எடுத்து பால் மட்டும் பயன்படுத்திக்கிறோம், கோமியம், அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, இருவித்தலை தாவர மாவு, அதாவது வந்து கொள்ளு, நரிப்பயிறு, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, அந்த மாதிரி உடைச்சா ரெண்டாக உடையக்கூடிய விதைகள், அந்த மாதிரியான மாவு.
ஆ ஆ சரிங்க. நாட்டு சக்கரை. ஆஹா. ஓ ஓ ஓ விதைகள். ஓ ஓ ஓ சரிங்க.
அப்புறம் இதுக்கு வந்து இஎம் நம்ம எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அந்த பாக்டீரியா ஆட் பண்ணுறோம்.
சரி சரிங்க. ஆ
அப்புறம் சில பாக்டீரியாஸ் நம்ம நொதிக்கிறதுக்காக சேர்த்துறோம்.
சரிங்க.
இதில் வந்து நம்ம அரிசி கஞ்சி அந்த மாதிரியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பழ வேஸ்ட்டு, இப்போ நம்மக்கிட்ட பப்பாளி பழம் இருந்துச்சுன்னா பப்பாளி பழம், வாழைப்பழம் இருந்துச்சுன்னா வாழைப்பழம், மாம்பழம் இருந்துச்சுன்னா மாம்பழம், இனிப்பு சுவை உள்ள என்ன பழம்னாலும் நம்ம ஒரு சாக்கில் கட்டி தொங்க விட்டுறலாம் உள்ள.
ஆட் பண்ணிக்கலாம். சரி சரி. அதில் போட்டு தொங்க விட்டுடலாம்.
ஏன்னா அந்த பாக்டீரியாக்கான உணவு அவ்வளோதான்.
அவ்வளோ. ஓகே.
அதுக்கு அந்த இனிப்பு சுவை வந்து நல்லா அதை அதிகப்படுத்து, அதனால் வந்து அது கொடுத்துட்றோம்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
இதில் அந்த மீத்தேன் மட்டும் டெவலப் ஆக அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஆக்சிஜன் கொடுக்குறோம். ஆக்சிஜன் கொடுத்து அதை கொஞ்சம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறோம்.
ஆக்சிஜன் கொடுக்குறோம். ம்
ஏன்னா அமிர்த கரைசல் வந்து என்னென்னா நம்ம பெரிய லெவலில் பண்ணலாம். அதாவது ஒரு இப்போ ஐயாயிரம் லிட்ரு பத்தாயிரம் லிட்ரு நம்ம ஈஸியாக இப்போ இதில் பண்ணுறோம்.
பண்ணலாம். ம் ம்
இதுக்கு வந்து என்னென்னா அளவுகள் கிடையாது.
கிடையாது.
இப்போ இவ்வளோ சாணம் கொடுக்கணும், இவ்வளோ கோமியம் இருக்கணும், இவ்வளோ சர்க்கரை போடணும், இவ்வளோ மாவு அப்படின்னு அளவு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
இது அமிர்த கரைசல், இது நம்மாழ்வாருடைய மெத்தடு.
அவ்வளோதான். சரி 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 சரிங்க.
இதே வந்து ஜீவாமிர்தம்னா அதுக்கு அளவுகள் இருக்குது. இப்போ இவ்வளவு சாணிக்கு இவ்வளவு கோமியம் தான் ஊற்றணும், இவ்வளவு சர்க்கரை தான் போடணும், இவ்வளவு மாவு தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம மற்ற பழங்களெல்லாம் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல.
ம் ம் சரி சரிங்க. ஆட் பண்ணுறதில்ல.
இது வந்து இப்போ ஒரு பெரிய விவசாயிக இல்லை ஒரு இருபது மாடு ஐம்பது மாடு நூறு மாடு வச்சுருக்குறாங்க, அது மற்றெல்லாம் வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது கோமியம் இதெல்லாம்.
சரி சரி.
சாணம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆளுகளே இல்லை, வாஷ் பண்ணி விட்டால் ஒரு தொட்டிக்கு போயிடும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அமிர்தக்கரை.
யூஸ்ஃபுல்லாக அமிர்த கரைசல்.
ஏன்னா நம்ம மேபி ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது பெருசாக தேவைப்படாது.
ம் ம்
பட் இன்றைக்கி நிறைய பண்ணைகள் அது வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்குது.
வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு.
கோமியம் சாணத்தை பயன்படுத்துகிறாங்க, கோமியம் வேஸ்ட்டு, கோமியம் தான் யூஸ் பண்ணணும்.
ஆ சரிங்க.
ஆனால் அது நிறைய வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது. அதே நிறையா பண்ணைகள் இன்றைக்கி வந்து அது பொல்யூஷனாகவே ஆகிப்போச்சு.
ஆயிடுச்சு.
நிறைய வெளியில் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க இந்த வந்து விவசாயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஆ
ஏன்னா உரம் இன்றைக்கி வெளியில் வாங்கி உரம் போட்டோம்னா பத்து ஏக்கராக்கு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ஆகி போயிடுது உரம்.
ம் ம்
பட் நம்ம ஒரு டைம் எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணிட்டோம்னா அது வந்து லைஃப் லாங்காக அது போயிட்டு இருக்கிறது தான். ப்ளஸ் நம்ம டெய்லியும் உரம் கொடுக்க முடியும்.
அமிர்த கரைசல் கொடுக்கறதுனால மரங்கள் எல்லாம் எப்படின்னு அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது? அது
அமிர்த கரைசல் தொடர்ந்து கொடுக்க கொடுக்க மண்ணோட வளம் இன்க்ரீஸ் ஆயிருங்க. அதில் அங்க கரிமச்சத்து வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டு புள்ளி நாலு எட்டு அளவுக்கு ஆயிடுச்சு.
சரிங்க. ம் ம் சரி சரிங்க.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது புள்ளி ரெண்டு ஏழு தான் இருந்துச்சு.
சரி சரிங்க.
இப்போ அதெல்லாம் ஒரு மூணு அந்த அளவுக்கு வந்துருச்சுனாலே வந்து பெரிய ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மாதிரியான அளவு அந்த அளவுக்கு.
அளவு. ஓ
ப்ளஸ் இது எங்களுக்கு ஈல்டு இன்க்ரீஸ் ஆகி நாங்கள் ஒரு நூற்றி இருபத்தி நாலு தேங்காய் ஒரு வருஷத்தில் ஒரு மரத்துலேருந்து வெட்டிகிட்டு இருந்தோம்.
சரி சரிங்க.
இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஆறு காய் ஆகிருக்குது.
ஆயிடுச்சு.
முக்கியமான விஷயம், நாங்கள் வெளியிலேருந்து எதுவுமே வாங்கலை.
எதுவுமே வாங்கலை.
யூரியா, பொட்டாசு, டிஏபின்னு எந்த ஒரு பன்னாட்டு நிறுவனத்துடைய உரமும் நம்ம வாங்கல. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா மிச்சமாயிரும் நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கனாலே.
சரி, வாங்காம
ப்ளஸ் மண்ணும் வந்து நம்ம கெடுக்கலை, மனசறிஞ்சு நம்ம கெடுக்கலை.
கெடுக்கல, கெடுக்கல,
அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான மண்ணை விட்டுட்டு போகணும். ஃபுல்லாக மண் கெட்டு போய் அதுக்கப்புறம் என்ன விவசாயம் பண்ண முடியும்?
கெட்டு போயிடும். ஆமாம், முடியாதுண்ணா.
எந்த விவசாயமும் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம ஜீவாமிர்தம் அமிர்த கரைசல் கொடுத்தாலே வந்து நல்லா மண் வளமாயிடுது, உங்களுக்கு ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது.
இந்த அமிர்த கரைசல் வந்து தினமுமே இதை மரத்துக்கு கொடுத்தா ஏதாவது பாதிப்பு இருக்கா? அப்படியெல்லாம் இல்லை, தினமுமே கொடுக்கலாம்
அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படி இல்லைங்க, தினமுமே கொடுக்கலாம். அமிர்த கரைசல் ஜீவாமிர்தம் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம்.
அதாவது வந்து இப்போ யூரியா மாதிரி ஒரு கிலோ போகிற இடத்துல பத்து கிலோ போட்டால் செடி கருகி போயிடும், அந்த மாதிரியெல்லாம் இதில் எதுவும் கிடையாது.
சரி சரி,
நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. மண் சீக்கிரமாக வளமாகு, உங்களுக்கு மரம் நல்லா வளர்ச்சி அடைக்கும். பட் நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கொடுக்க முடியாது.
வளர்ச்சி அடையும்.
ரொம்ப மோசமான தோட்டங்களில் ரொம்ப கெமிக்கல் போட்டு மருந்தடித்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இனிஷியலாக அதிகமாக கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த மண் வளத்தை வந்து சீக்கிரமாக மீட்டெடுக்கலாம்.
அமிர்த கரைசல் நீங்கள் வெளியவெல்லாம் சேல் பண்ணுறீங்களா?
ஆ இது நம்ம வெளியில் பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளும் வாங்கிட்டு போகிறாங்க, அந்த மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. என்னென்னா இது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கஷ்டம்.
சரிங்க. கஷ்டம்.
ஏதாவது ஒரு டேங்க் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும்.
ம் ம்
அதனால் ரொம்ப தூரம் அவங்க அதை எடுத்துகிட்டு போக முடியாது.
சரிங்க.
நம்மளுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்னா அந்த விவசாயிகள் அட்லீஸ்ட் பயன்படுத்தி பழகிட்டாங்கன்னா அடுத்தடுத்து அதை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறக்காக தான்.
பயன் பயன்படுத்துவாங்க அப்படிங்க.
ஏன்னா இது நம்ம வெறும் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், ஜீவாமிர்தம் ஒரு ஏழு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
சரி சரி.
நம்மளுக்கு என்ன அந்தந்த விவசாயிகள் உற்பத்தி பண்ணிக்கிறது தான் அவங்களுக்கு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன்.
இப்போ இந்த அமிர்த கரைசல் வந்து நம்ம கேனில் வாங்கிட்டு போகிறனால கேனில் கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா, அதனால் ஓப்பனில் தான் கொண்டு போகணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கேஸ் ஃபார்ம் ஆகுங்க. ஆமாம், அது வந்து மூடி கொண்டு போகலாங்க, அங்கே போய் திறந்து வச்சிடணும், திறந்து வச்சிடணும், அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடாது, திறந்து வச்சிடணும்.
திறந்து வச்சுக்கணும். சரி,
அதுவும் இல்லாமல் இது நம்ம போய் ஒரு வாரத்தில் பயன்படுத்திடணும். ரொம்ப நாள் நம்ம வச்சுருந்தும் இது பண்ண முடியாது, சீக்கிரமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வந்து அமிர்த கரைசல் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நீங்களே கண்கூட பார்த்துருப்பீங்க. சாணம், கோமியம், தண்ணீர் இதெல்லாம் வந்து கலந்து மோட்டரில் பம்ப் பண்ணி அதிலிருந்து அந்த சாறை மட்டும் எடுத்து அந்த சாணத்தை மட்டும் தனியாக போட்டிருக்காங்க. இது எப்படியெல்லாம் ப்ராசஸிங் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூஸும் வந்து அண்ணன் சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப நன்றின்னா உங்கள் தகவல் வந்து நம்ம இயற்கை வேளாண்மை செய்கிறவங்களுக்கும் புதுசாக பண்ணுறவங்களுக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ கூட இருக்கும். ஏன்னா அதை வந்து பார்த்து எல்லாம் கற்றுக்குவாங்க.
கண்டிப்பாக
உங்கள் தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்ண்ணா.
ரொம்ப நன்றி.